Aadhi Bharathi சீரியலில் பாட்டுக்கான வேறு லெவல் செம்ம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாரதாம்மா வந்து கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க நம்ம பாரதி. அதனால் ஆதி இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐயர் வந்து 2 மணி நேரமாக நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம், இன்னும் வந்து நம்ம பூஜையை ஆரம்பிக்கலையேம்மா, ஃபங்க்ஷனை என்னம்மா பண்ணுறது அப்படிங்கிற கேட்டோன்னு, உங்கள் மாமியார் வருவாங்களா மாட்டாங்களா, இதே கேள்வியை நீங்கள் கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன், அதுக்கு பதிலாக தான் நீங்களே சொல்லியிருக்கீங்க 10 பேரை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், உங்கள் பேரனுக்கு ஃபோன் பண்ணி இது கேளுங்க அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது, என் பேரன் வந்து சொன்னால் அலமேலு பாட்டி வந்து சொல்கிறாங்க வருவான் அப்படின்னு, அங்கே திரும்பி பாருங்கள் அழைச்சிட்டு வந்துட்டுருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷம், உண்மையிலே உங்கள் பேரன் வந்து கெட்டிக்காரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு, அது எங்களுக்கே தெரியும், நீங்கள் ஆக வேண்டிய வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையாக வந்து கூப்பிடுறாங்க. அந்த சமயத்தில் ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தவங்க வராங்க. வந்துட்டு பாரதிக்கு வந்து தீர்த்தம் எல்லாம் கொடுத்துட்டு வந்து சந்தனத்தை தடவி கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஒவ்வொருத்தரும் போய் முடித்தோடனே சாரதாம்மா வந்து அந்த ஓரமாக வந்து ஆதி பக்கத்தில் நின்றுட்டு, என்னோடய மகன் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், எனக்கு காணுமேன்னு அவன் கண் வந்து அவ்வளோ தூரம் ஒவ்வொரு இடமா தேடுது, ஆனால் அவன் முகத்துக்கு முன்னாடி வந்து நான் தான் இங்கே தாண்டா இருக்கேன் உன் அம்மான்னு என்னால் சொல்ல முடியாத அளவுக்கு இப்படி கஷ்டத்தில் முகத்தை மறைக்கிற மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து பாரதிக்கு வந்து தீர்த்தம் எடுத்து கொடுக்கலான்ட்டு வராங்க சாரதாம்மா முகத்தை மூடிக்கிட்டு. அப்போ வந்து ஐயர் சொல்கிறாங்க, ஏமா முகத்தை ஏமா வந்து மூடி இருக்கீங்க, வந்து முகத்தை காட்டிட்டு வந்து செய்யுங்கம்மா, இதெல்லாம் வந்து இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னோடனே அழகர் வந்து சத்தம் போடுறாங்க. என்ன விளாட்றீங்களா, அவங்களுக்கே ஏற்கனவே ஜுரம், நானே வந்து கஷ்டப்பட்டு 10 பேரை அழைச்சிட்டு வந்திருக்கேன், நீங்கள் இதில் இத்தனை பேர் தடவை கேள்வி கேட்டிங்கன்னா அவங்களும் போயிட்டாங்கன்னா நான் என்ன செய்யறது, நீங்கள் வந்து அப்படியே வந்து முகத்தை மூடிக்கிட்டே கொடுங்கம்மா அப்படின்னு அழகர் சொன்னோன்னே சரின்ட்டு இந்த பக்கம் கொடுக்குறாங்க. பாரதி ஒரு செகண்ட் வந்து கண்ணை மூடிக்கிறாங்க. மூடி பார்த்தா அவங்களால வந்து சாரதாமா தான் தனக்கு கொடுக்குறாங்கங்கிற விஷயத்தை வந்து தன்னால் உணர முடிஞ்சு கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சது இல்லாமல் அந்த சமயத்துக்கு பேசாமல் அமைதியாக இருந்துட்டு பாரதி போய் நேராக நிமிர்ந்து பார்க்குறாங்க. அந்த சமயம் கண் கலங்கிக்கிட்டே வந்து சாரதாமா வந்து அங்கேருந்து கிளம்பி வந்து ஓரமாக போயிட்டு வந்து தூண் பின்னாடி நின்று கவலையோடு அழுதுகிட்டு இருக்காங்க. பாரதி வந்து சுற்றி சுற்றி கோவிலில் ஒவ்வொரு இடமா வந்து தேட ஆரம்பிச்சிடுறாங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே எங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சமயத்தில் ஆதி வந்து ரொம்ப வருத்தத்தோடு வந்து தனியாக போய் நின்றுட்டு இருக்காங்க. ஆமாம், எங்கே சாரதாம்மா வரவே இல்லையே, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நீ சொல்லி தானே எல்லாமே விளம்பரம் பண்ணி ஐடியா பண்ணி இவ்வளோ தூரம் போராடணும், கடைசியில் அம்மா வருவாங்கன்னு கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் நீ மாட்டுக்கு வந்து இப்படி தேங்காய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியாடா, உனக்கு நியாயமாக இருக்கா அப்படின்னு அழகரை பார்த்து சத்தம் போட்டோன்னே, டேய் சும்மாடுறா, தேங்காய் அருமையாக இருக்குடா, எதுக்காக இவ்வளோ தூரம் வந்து நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, பேசாமல் இருறா, அம்மா வரலன்னுங்கிறத விட நீ தேங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கு மேற்கொண்டு என்னை கிண்டல் பண்ணுறது இன்னும் கோவம் வருது, ஏதாவது திட்டிட போகிறோம், பேசாமல் போயிடு அப்படின்னோடனே, நீ ஒன்றும் சொல்லாத, உன் ஆசைப்படி எல்லாமே நடக்கும், நீ கொஞ்சம் பொறுமையாயிரு, என்ன இந்த வாட்டி நடக்க முடியலன்னு என்ன நாளைக்கு வராமையா போயிடுவாங்க, விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு அழகர் வந்து தைரியம் கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா எனக்கு பார்த்தா உனக்கு வந்து கிண்டலாக தெரியுதான்னு அழகரை வந்து சத்தம் போடுறாங்க. நான் அம்மாவை வந்து இன்றைக்கி ஃபங்க்ஷன் வரணும், அம்மாவை பார்க்க முடியலன்னு வருத்தத்தில் இருக்கேன் சாரதாமாவை. நீ என்னடான்னா இன்றைக்கி வரலன்னா என்ன நாளைக்கு பார்த்துக்கலாங்கிற, அதையும் வந்து தேங்காய் தின்னுக்கிட்டே சொல்கிறேன். இந்த தேங்காய் பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்குது பிடிச்சி கீழே தூக்கி போட்டுடுறாங்க. ஏன் விற்கிற விலைவாசிக்கு ஏன்டா தூக்கி போட்ட அப்படின்னோடனே, அம்மா வரலன்னு உனக்கு தெரியுமா, வந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா என்னை சமாதானப்படுத்துறதுக்காக கிண்டல் பண்ணுறியா அப்படின்னு நல்லா யோசிச்சு பாரு, அம்மா வந்தாங்க, பாரதிக்கு வந்து தீர்த்தம் கொடுத்துட்டு யாருக்கும் தெரியாமல் கிளம்பி போயிட்டாங்க, நீயே ஒரு செகண்ட் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்கிறப்ப ஆதி வந்து யோசிக்கிறாங்க. ஓ அந்த முகத்தை மூடிக்கிட்டு கொடுத்தது அம்மா தானா அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன், வா அம்மாவை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி வந்து சாரிடா நான் வந்து தேவையில்லாமல் கோச்சிக்கிட்டேன் அப்படின்னு. பரவாயில்ல உன் கோவம்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது, நீ அம்மாவை பார்க்க முடியலங்கிற ஏக்கத்தில் கொஞ்சம் நேரம் கழித்து சொல்லலான்னு பார்த்தா நீ தான் விடாமல் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்ததுனால தான் சொன்னேன், வா போகலாம். எங்கள் அம்மா கிளம்பி போகலான்னு பார்க்குறாங்க. ஆமாம் அவங்கள வந்து இப்போதைக்கு உன்னை பார்க்க வைக்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடி நிப்பாட்டி வச்சுருக்கேன், உன்னை பார்த்த உடனே கிளம்பி போயிடுவேன், என்னை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு வேறு சொல்லியிருக்காங்க, இது வேறையா, இன்னும் அவங்க மனசு மாறவே இல்லையா அப்படின்னு. எப்படிடா மனசு மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சரி வா முதல்ல போய் பார்ப்போன்ட்டு இந்த பக்கம் அழகர் வந்து அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த சமயம் தர்மலிங்கம் வந்து ஆஹா இவங்க ரெண்டு பேர் முன்னாடி நம்ம வந்து ஏதாவது பண்ணால் மாட்டிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக போய் வந்து ஒளிஞ்சுக்கிறாரு அவர் பங்குக்கு. இங்கே சாரதாமாவை தேடி வந்து பாரதி சுற்றி முற்றி தேடிட்டு இருக்கப்ப பாரதி முன்னாடி படக்கூடாதுன்னு தூண் பின்னாடி ஒளிஞ்சிட்டு அந்த பக்கமாக நவுந்து போகலான்னு பார்க்குறப்ப கரெக்டாக வந்து மாட்டிக்கிட்டாங்க நம்ம சாரதாமா. கொஞ்சம் கூட உங்களுக்கு வெக்கமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி எடுத்தோடனே கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. நம்ம பாரதி கோவத்தில் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு, எதுக்கு பாரதி இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு, நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, எல்லா தப்பையும் செஞ்சுட்டு கூச்சமே இல்லாமல் இப்படி வந்து எங்கள் முன்னாடி வந்து நிற்கிறதுக்கு கூட வந்து முடியல, முகத்தை மூடிக்கிட்டு வந்து இப்படி ஃபங்க்ஷனுக்கு வரீங்களே, அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு தெரியுதுல, அப்புறம் எதுக்காக எங்களை தேடி வரீங்க, உங்களால் எங்களுக்கு நிம்மதியே போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, என்னம்மா பண்ண சொல்கிற, நான் அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக செய்யலை, தமிழை வந்து நீங்கள் தானே வந்து அழைச்சிட்டு போய் வந்து கஷ்டப்படுத்துறீங்க, என்னை அதெல்லாம் மறந்துட சொல்கிறீங்களா, இல்லை நீங்கள் செஞ்ச வேலை வந்து வாசு விஷயத்தில் செஞ்சது எல்லாத்தையும் நியாயப்படுத்த போகிறீங்களா, உங்களால் வந்து ஒரு நல்லது கூட எங்களுக்கு நடந்ததே கிடையாது, நீங்கள் எங்களை விட்டு போகணுன்னு நான் வந்து ஒவ்வொரு நாளும் நினச்சிக்கிட்டு இருந்தால் நீங்கள் என்னடானா பின்னாடியே வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, கொஞ்சம் கூட எங்களை நிம்மதியாக வாழ விட மாட்டேறீங்கிற மாதிரி பேசுகிறாங்க. என்னம்மா இப்படிலாம் பேசுகிற, தமிழ் விஷயத்தில் இந்த மாதிரி செய்கிறதுக்கு வந்து எனக்கு மனசே கிடையாதும்மா, நான் அந்த அளவுக்கு ஒன்றும் மோசமானவன் கிடையாது, முதல்ல புரிஞ்சுக்க, நான் எடுத்தோன்னே உங்ககிட்ட கோவப்பட்டேன், தமிழ் மேலே வந்து எழுதி வச்சது எல்லாத்தையும் நீ வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க, நான் வந்து இப்போ அப்படியெல்லாம் இல்லைன்னா நீங்கள் எந்த தப்பு செய்யலைன்னா எதுக்காக ஓடி ஒளிஞ்சிங்க, அப்புறம் நாடகமாடி வந்து இப்போ என் புருஷனையே தேட வைக்கிறீங்கல்ல, இதெல்லாம் என்ன அர்த்தம்? இங்கே பாரு, நான் ஓரமாக போனது வந்து நான் உங்களுக்கு ரெண்டு பேரும் வாழ்க்கையில் நடுவில் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் தவிர மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னா. மேற்கொண்டு வந்து பாரதி வந்து கண்ணாப்பின்னான்னு வந்து சாரதாமாவை பேசிடுறாங்க. உடனே சாரதாமா இவ்வளோதான விஷயம், இனிமேல் உன் முகத்திலேயே முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வந்து கிளம்பி அந்த பக்கமாக போகிறாங்க. அதை இப்போ அந்த சமயத்தில் ஆதியும் அழகரும் வந்து வேகமாக வராங்க. வந்து பார்த்துட்டு நில்லுங்க ஆமாம் அப்படின்னு கத்துறாங்க. அதோட பரபரப்பாக முடியுது.